செங்குட்டுவன் ஐயா, நீங்க சொன்னா மதுரை மக்கள் கை தட்டுவாங்களா? கை தட்டுவாங்களா?
கண்டிப்பா கை தட்டலாம் மேடம்.
ஏன் நீங்க திருச்சிக்காரவாங்க?
இல்ல இல்ல, புதுக்கோட்டை. மதுரை மாவட்டம் தான் மேடம் சொந்த ஊரு.
அப்படியா?
கால்நடைத்துறையினர் அங்க இருக்க மாடுகளை கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பி விடுங்க.
மாடு வெட்டிப்படி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ் சூப்பர் மாடுங்க.
ஆஹா, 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 அற்புதம். சும்மா அப்படியே சுத்தி
மாறு வழங்கும் ஒரு பேனு.
அற்புதம் அற்புதம்.
மாடு மூக்கநாயகர் அவுக்கல் தம்பி, மாட்டுக்கு தான் பரிசு. மாடு வெட்டி பெற்றது. மூக்கநாயகர் வெட்டி விடல.
தம்பி கவரை லூசா பண்ணாதீங்க.
பேரிகேட்டிங்ல யாரும் ஏறக்கூடாதுங்க.
ஏய் முன்னாடி வேடிக்கை பாக்குறீங்க.
ரன்வேல கொஞ்சம் நிக்காத மாதிரி பாத்துக்கோங்க. போலு
ஆஹா ஆஹா
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். தயவு செய்து பேர் கரெக்டா சொல்லு.
சேர்த்தா இருந்து விடுங்கப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அட எல்லாமே எல்லா தேருமே வெட்டி விட்டுருங்க. எல்லா தேருமே வெட்டி விட்டுருங்க. போற மாட்டுக்கு ஒரு மாடு தான் பாண்டா.
ஆஹா ஆஹா, அற்புதம் அற்புதம். அட்டகாசம் அட்டகாசம் ஐயா, அழகு அழகு.
வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கு பிரதர். ரெண்டு பேர் ஏற்கனவே மூணு பேர் ஏற்கனவே போயிட்டீங்க.
Super super.
Jayamani Thangapandi Pudur சேர்த்து பிடிச்சாப்ல.
ஒரு கொஸ்டின் கேட்டேன்.
நீங்க நான் தான் உங்களுக்கு மாட்டேனா? மாடு வெட்டி போய் ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கு தம்பி. மாடு வெட்டி போயிட்டு மாட்டுக்கு ஒரு அண்டா. சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. சக்கிலி முழுவார்.
தம்பி
நிறைந்த வயல்கள் எல்லாம் வீடுகளாய்,
மாடு வெற்றி பெற்றது அருமையான மாடு. அந்த வீர தமிழச்சிக்கு பரிசு போட்டு சைக்கிள் போடுற வீர தமிழச்சி. நான்கு அமைச்சர் வழங்கும் அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு சைக்கிள்.
பசுமை நிறைந்த வயல்கள் எல்லாம் வீடுகளாய் மாறிய நேரம் இது.
தம்பி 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 சீக்கிரம்
இனி தரணியில் பழனி.
மாடுப்பா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ரெண்டு வீரருக்குமே சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு அண்டா. ரெண்டு வீரருக்குமே அண்டாப்பா.
சதீஷ் சதீஷ் இந்த மாடோட முடிச்சிருங்க. இருங்க, இந்த சுற்று இந்த முடிச்சு. சதீஷ் சார்
கடைசி மூணு மாடு. கடைசி மூணு மாடு.
வெளியிறாங்க. அங்க போய் இந்த வாசல் விளையாடியா நீ கையில போட்டு திரும்ப உள்ள விட்டுறீங்க.
மதுரை மாவட்டம் பாலமேடு பாளையங்கோட்டை வெள்ளையன் மாடுப்பா.
அப்பா
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
மாடு எத்தனை முறை சுத்த விட்டாலும் மாடுபடி.
மதுரைப்படி நாரா சண்டியர் மாடு நரசிங்கம்பா.
தம்பி
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். வல்லவன் கோயில் கிராமத்து மாடுப்பா. வல்லவன் கோயில் கிராமத்து மாடு.
மாடு மூவ் ஆகுற மாடு ஏங்க ஹோல்ட் பண்றீங்க? உரிமையாளர்கள் மாடு நகர்ந்து போகட்டுங்க, விடுங்க. கலெக்ஷன் பாயிண்ட்ல போய் கலெக்ட் பண்ணுங்க. இங்க ரன்வே நிக்காதீங்க.
வல்லவன் கிராமத்து கோயில் மாடு வெளில வரட்டும்னே.
தம்பி இந்த மாட்டை பிடிங்கப்பா. மாட்டு உரிமையாளர் மாடை மேல தள்ளி விட்டுருக்கோம்.
வல்லவன் கிராமத்து கோயில் மாடுப்பா. வல்லவன் கோயில் கிராமத்து கோயில் மாடு. மாடு வெற்றி பால்பாண்டி சேர்மன் வாடிப்பட்டி பால்பாண்டி சேர்மன் கேஸ்.
மாடு.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாடை முடிச்சு போப்பா.
சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
பின்னாடி மாடு வரும்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. முதலைக்குளம் கருசாமி கோயில் மாடு சண்டை நடைபெற முதலைக்குளம் கருசாமி கோயில் மாடுப்பா. வாடிப்பட்டி சேர்மன் பால்பாடி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
அத வேஸ்ட் கொடுக்குறவங்க
வாழை பிடிக்காதீங்க உரிமையாளர்கள், வால் பிடிக்காதீங்க. அடுத்த மாடு வருது, நகர்ந்துக்கோங்க.
மதுரை மேற்கு ஒன்றிய செயலாளர் கொழும்பு தனசேகர் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ரொம்ப பிடிக்காதீங்க.
ரொம்ப பிடிக்க பிடிக்கப்படுறது சூப்பர் மாடு. அதன் பொதுமாடு தனசேகர் சார்பாக பரிசு வாங்கிக்கங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கண்டு குட்டினா 10 10 பேர் விழுகிறீங்க. மாட்டை பிடிக்க மாட்டீங்க.
முத்தையா சமுத்திரை சீலக்காரி மதுரை GM Rajavel மாடு வேதாப்பா. GM Rajavel மாடு வேதா.
ஏய் மாட்டுக்காரர் வெளியே போப்பா. மாட்டுக்காரர் வெளியே போ.
அழகு சூப்பர் மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டுக்காரர்
மாடு வெற்றி பெற்றதுப்பா. பாலமேடு வடக்கு தெரு கிருஷ்ணசாமி கோயில் மாடுப்பா. பாலமேடு ரெங்கராஜபுரம் தர்மா மாடுப்பா. ரெங்கராஜபுரம் தர்மா மாடு புரிஞ்சுப்பார்.
மாடை ஒட்டி அனுப்புங்க தம்பி, கேட்க கூடாதீங்கப்பா, வாங்கப்பா, கொஞ்சம் தள்ளி வாங்க.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் வீரர். மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் முதல் மாடு வாடிப்பட்டி ஒன்றிய செயலாளர் பாலராஜேந்திரன் மாடு. ஒன்றிய செயலாளர் பொதுமன்னன் தனசேகரன் வழங்கும் ஒரு கேஸ் குடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். இந்த மாதிரி ஒரு சைக்கிள் பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆத்தாரி சூப்பர் மாடுப்பா. வாடிப்பட்டி ஒன்றிய செயலர் பாலராஜேந்திரன் மாடு சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. எம் கொண்டிருக்கின்ற சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் தலைமை தங்கி நடந்து கொண்டிருக்கின்ற மாண்பு பத்திரப்பட்ட வணிகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
பெறவாடியில காவல்துறையினர்
கொட்லாம்பட்டி தம்பி தேவையில்லாத நம்பர்ல இறங்கிருங்க.
போலீஸ் மாடை பூரா உள்ள தள்ளி விடுங்க. போலீஸ்
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு திருமண அப்புறம் தான் பிடிக்கணும். ஒருத்தர் மட்டும் அழகு அழகு சூப்பர் மாடு. ஆத்தாயத்து சும்மா நின்று அருமையான பிடிப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். கொட்லாம்பட்டி சுருளி அடைக்கிற ஐயனார் மாடுப்பா.
பின்னாடி மாடு வர்ற இடத்துல கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, கொஞ்சம் பாத்துக்கங்க.
வாடிப்பட்டி ஒன்றிய செயலாளர் பால ராஜேந்திர சர்வர் அயன் பாஸ் ஒண்ணு ஒரு அண்டா ஒண்ணு.
காவல்துறையினர் அன்பான வேண்டி.
வாடிப்பட்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் பால ராஜேந்திரன் சர்வா அந்த மாடுப்பா.
மாட்டு உரிமையாளர் தள்ளிப்போப்பா. மாட்டு உரிமையாளர் தள்ளிப்போ. மாட்டு உரிமையாளர் தள்ளிப்போப்பா.
போய் ஒரு ஆள் மட்டும் முடி.
ஒரு கேஸ் பால் பாண்டி சேர்மன் வழங்கும் ஒரு கேஸ் மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு.
மாட்டு உரிமையாளர் தள்ளி போயிருங்க. மாட்டு உரிமையாளர் தள்ளி போயிருங்க.
ரெங்கராஜபுரம் AK Ayyadurai மாடு.
மாட்டு உரிமையாளர் தள்ளி போங்க தம்பி. மாட்டு உரிமையாளர் தள்ளி போயிருங்க.
ரெங்கராஜபுரம் AK Ayyadurai மாடுப்பா. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
மாட்டு உரிமையாளர் தள்ளி போங்க.
பிறவாடியில இருக்க மாடெல்லாம் கொஞ்சம் ஒட்டி ஒட்டி வைங்க. இப்படி தள்ளி தள்ளி நின்னீங்கன்னா பின்னாடி வர மாடெல்லாம் போக முடியாப்பா.
மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
ஏப்பா 1000 மாடு இருக்கு, ஒட்டி ஒட்டி வாங்கப்பா.
பிறவாடியில போலீஸ் டியூட்டில இருக்கவங்க கொஞ்சம் கேப் இல்லாம கொஞ்சம் மாடுகளை அனுப்பி விடுங்க.
மாடு சூப்பர் மாடுப்பா. அருமை.
மாடு வர்றது கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, கொஞ்சம் காவல்துறை தள்ளி போய்.
மாடு கவுத்தாதீங்க, கொஞ்சம் வீரர் காயப்பட்டிருக்காரு, நிப்பாட்டு.
மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க. மாடு மலையாளம் பழமா இருப்பான்.
மாட்டு உரிமையாளர் வெளியே போங்க. மாட்டு உரிமையாளர் வெளியே போங்க.
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டு உரிமையாளர்
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
கொஞ்சம் ஒட்டி வாங்கப்பா, கொஞ்சம் ஒட்டி வாங்க.
என்ன சொல்ல வரீங்க?
பிறவாடியில மாடு நிறைய இருக்கு, கொஞ்சம் ஒட்டி ஒட்டி வாங்க.
உரிமையாளர் தாண்டீஸ்வரன் மாடுப்பா. தாண்டீஸ்வரன் மாடு தீபிகா டிராவல்ஸ் சேவல் செந்தில் மாடுப்பா.
விழா கமிட்டி பாதியிலிருந்து அவர் பிடிச்சாருன்னு அவர் அலிகேட் பண்றாரு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு ரிட்டர்ன் வருதுங்க. மாடு ரிட்டர்ன் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க எல்லாரும்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
4 மாடு வருதுங்க.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
அந்த மேடா இருக்கிற இடத்துல நிக்காதீங்க.
சிறப்பான முறையில் அனைத்து சேனலுக்கும் லைவ் கொடுத்துட்டு இருக்க கிரியா போட்டோகிராபி சித்தார்த் விஜயகிருஷ்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அலங்கை வீர விளையாட்டு மீட்பு கழகம் MKC பயில்க
தம்பி மாட்டி உரிமையாளர் கையை போடாதீங்க. நீ கையில போட்டா முதல்ல போட்டுக்கிற உள்ள ஓட்டி வரட்டி கையப்படுவ.
மதுரை மாவட்டம் பாசிங்கபுரம் மேற்கொண்டு துணை செயலாளர் வசந்தகுமார்
காலையின் உரிமையாளர் தம்பி
நந்தனா, நந்தனா, நந்தனா.
மாடுப்பா. அனைவருக்கும் லைவ் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்க கிரியா போட்டோகிராபி சித்தார்த் விஜயகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி.
அண்ணே, அந்த கயிறை காலில் போட்டுருக்காங்க, அவனை பிடிச்ச முதல்ல வரட்டுங்கிறேன்.
சிறப்பான முறையில் கிரியா போட்டோகிராபி பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து இந்த விழா சிறப்பான முறையில் நடந்துகிட்டு இருக்கு.
மாடுபிடி வீரர்கள் ஒரு அந்த மேடான பகுதியில போய் நிக்காதீங்க.
இந்த விழாவிற்கு ஒத்துழைப்பு கொடுக்கிற அத்தனை அரசர்களுக்கும் பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றி. விழாவிற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய கிரியா போட்டோகிராபி விஜயகிருஷ்ணன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மதுரை மாவட்டம் அருள்மிகு நொண்டிசாமி மாடுப்பான். சூப்பர் அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு கேஸ் கொதும்பு அண்ணன் ஒன்றிய செயலர் கொதும்பு அண்ணன் சார்பாக சிறப்பு ஒரு கேஸ்.
ஆள் ஏப்பா இவ்வளவு பேர் நிக்கிறீங்க?
காட்டுப்பட்டி அசால்ட் வெள்ள மாடுபிடி வீரர் சந்தோஷ் மாடு சேது. காட்டுப்பட்டி அசால்ட் வெள்ள.
மாடை பிடிச்சு வீட்டுல விளையாடுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
அவுத்துட்டு இங்க வந்து விளையாடக்கூடாது.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. அலங்காநல்லூர் வீர தமிழச்சி மோனிகா மாடு.
தம்பி, காலை உரிமையாளர்கள் இவ்வளவு பேர் இருக்கிறீங்க.
அலங்காநல்லூர் வீர தமிழச்சி மோனிகா மாடு அதிகப்படி கோயில் மாடு.
அண்ணே, உட்கார இந்த கூட்டத்தை வந்து மாடெல்லாம் வெளியேறுங்க.
இந்த பிறவாடியில காவல்துறையினர் இருந்தீங்கன்னா தயவுசெய்து மாடை ஒட்டி ஒட்டி வர மாதிரி சொல்லுங்க சார்.
மாடு ரிட்டர்ன் வருதுங்க.
கோச்சுக்காம காவல்துறையினர் வந்து இந்த மாடை தள்ளி தள்ளி வர்றாங்க பசங்க. கொஞ்சம் ஒட்டி ஒட்டி வர சொல்லுங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மதுரை மாவட்டம் பூச்சம்பட்டி சுரேஷ் மாடுப்பா. மதுரை மாவட்டம் பூச்சம்பட்டி சுரேஷ் மாடு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. ஐயூர் கருப்சாய் மாடுப்பா. ஐயூர் கருப்சாய் மாடு.
மாட்டு உரிமையாளர் வெளியே போங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
இந்த
Mayapuram Rajangam SMK Naveen brothers மாடு ராஜாங்கம் மாடுப்பா. மாயபுரம் ராஜாங்கம் மாடு.
காவல்துறையினருக்கு அன்பான வேண்டுகோள், காவல்துறையினர் அன்பான வேண்டுகோள், பின்னாடி.